வாழ்க வளமுடன். உறவுகள் மேம்பட வேதாத்திரி மகரிஷி அவர்களின் ஆலோசனை இறுதி பகுதி, 20வது பகுதி. தேவையான இடங்களில் நன்றியையும் பாராட்டையும் சொல்ல மறவாதீர்கள். பாராட்டிற்கு மயங்காத மனிதனே இல்லை, அதுவே உங்களுக்கு வெற்றியாக அமையும். ஆங்கிலத்துல மேஜிக் வேர்ட்ஸ்ன்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து thank you, sorry அப்படின்றதெல்லாம் வந்து மாயாஜாலம் செய்யக்கூடிய வார்த்தைகள்னு சொல்றாங்க. இதை நீங்க சொல்லி பாருங்க, அடிக்கடிக்கு நன்றியை சொல்லி பாருங்க. அது ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கும் மற்றவங்களுக்கு. இதை பத்தி கேட்கும்போது என்னுடைய நண்பர் சொன்ன ஒரு சின்ன சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. என்னுடைய நண்பர் பெங்களூர் போயிருக்காரு. பெங்களூர்ல இருந்து திரும்பி ரிட்டர்ன் வர்றப்போது பஸ் ஸ்டாண்டுக்கு எப்படி போகணும்னு அவருக்கு தெரியல. ஏன்னா அது தனியார் பேருந்து, தனியார் பேருந்து ஒரு ஒரு இடத்துல நிற்கும் இல்லைங்களா, அந்த இடத்துக்கு எப்படி போகணும்னு தெரியல. அப்போ என்ன பண்ணியிருக்காரு, அவர் இருந்த இடத்துல இருந்து மற்றவங்க கிட்ட கேட்டிருக்காரு. அங்கே இருந்த ஒரு ஆஃபீஸில் போய் பக்கத்தில் இருந்த ஒரு டிராவல்ஸில் போய் கேட்டிருக்காரு, இந்த டிராவல்ஸ் பஸ் எங்கே இருக்கணும்னு. அவர் வழி சொல்லியிருக்காரு, இந்த இடத்துல இருந்து இப்படி போனீங்கன்னா இந்த மாதிரி போகலாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது வந்து ப்ரைவேட் டிராவல் இல்லைங்களா, அதனால அந்த ஹெல்ப் பண்ணவருடைய நம்பரை வாங்கிக்கிட்டு சரிங்க நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போனதுக்கு அப்புறம் அந்த பஸ்ஸை பிடிச்சி ஏறினதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காரு, அவங்களுக்கு கால் பண்ணியிருக்காரு. கால் பண்ணி, ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி நான் இந்த இடத்துக்கு வந்துட்டேன், அந்த பஸ்ஸில் பார்த்துட்டேன், அந்த பஸ்ஸில் நான் ஏறிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சுங்களாம். ஏன்னா சார் நான் எத்தனையோ பேருக்கு சொல்லியிருக்கேன், ஆனால் இது வரைக்கும் யாரும் எனக்கு ஃபோன் பண்ணி thank you சொன்னது கிடையாது. ஆனால் நீங்கள் அப்பயும் thanks சொல்லிட்டு தான் போனீங்க, இப்போ உங்கள் வேலை முடிஞ்சதுக்கப்புறமும் thanks சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டதாக சொன்னார். இது சொன்னதுக்கப்புறம் என்னாலேயே முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் நன்றி சொல்ல பழகிக்கிட்டேன். இப்படி அடிக்கடிக்கு நம்ம thank you நன்றின்னு சொல்லும்போது நம்ம மனசுக்குள்ளாரையும் ஒரு நல்ல உணர்வு ஏற்படுகிறது. மற்றவங்களுக்கும் அது சந்தோஷமா இருக்கு, நம்மளுக்கும் அது சந்தோஷமா இருக்கு. குறிப்பா வந்து வயதுல பெரியவங்களுக்கும் இருந்தாலும் சரி, இல்லை வயதுல சின்னவங்களா இருந்தாலும் சரி, இதை நம்ம சின்னவங்களுக்கு சொல்லும் போது அவங்களும் நம்ம கிட்ட இருந்து ஒரு நல்ல விஷயத்த கத்துக்கிறாங்க. அதனால அது அவங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷன் தான் இருக்கு. அதனால எல்லாருக்குமே வந்து நன்றி சொல்ல பழகுங்க. நீங்க ஒரு இடத்துல இப்போ ஒரு பொருளை வாங்குறீங்க, thank you சொல்லலாம், நன்றின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க காசு கொடுத்தா வாங்குறோம், இருந்தாலும் வந்து நம்மளுக்கு அந்த பொருள் கிடைக்குது இல்லைங்களா, அதுக்காக வந்து அந்த காசை கொடுத்து வாங்குற அளவுக்கு நம்மள்கிட்ட பொருளாதாரம் இருக்கு. அதனால எல்லா இடத்துலையும் அந்த thanks சொல்லலாம். சென்னையில நான் லோக்கல் பஸ்ல பயணம் பண்ணியிருக்கேன். அந்த சமயத்துல என்ன ஆகுங்கன்னா, பஸ் ரொம்ப கூட்டமா இருக்கும். கண்டக்டர் வந்து பின்னாடி சீட்ல உட்காந்துட்டு இருப்பாரு. முன்னாடி சில பேர் ஏறுவாங்க. ஏறிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, சீட்டு காலியாக இருந்துச்சுன்னா முன்னாடி உக்காந்துக்குவாங்க. உக்காந்துட்டு நின்றுட்டு இருக்காங்க இல்லைங்களா, அவங்க கிட்ட காசு கொடுத்து டிக்கெட் வாங்க சொல்லுவாங்க. அந்த காசு ஒருத்தர் ஒருத்தர்கிட்டயே போயிட்டு பின்னாடி கண்டக்டர்கிட்ட போயிட்டு டிக்கெட்டை வாங்கிட்டு சேஞ்ச் கொடுப்பாரு கண்டக்டர். அதுவும் திரும்பி ஒரே சமயத்தில் அவங்களுக்கு வந்துடும். இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அதாவது உட்காந்துருக்க ஒருத்தவங்களுக்கு நின்றுட்டு இருக்க இன்னொருத்தவங்க வந்து டிக்கெட் வாங்குறதுக்கு ஹெல்ப் பண்றதுன்றது எந்த ஊர்ல நடக்குமோ தெரியாது. ஆனால் நான் சென்னையில அதை நான் நேரில் பார்த்துருக்கேன். அதனால அப்போ வந்து அந்த மனசுக்குள்ளார ஒரு நன்றி உணர்வு வரும். ஓ, இந்த மாதிரி நல்ல மனிதர்கள்லாம் இருக்காங்க, நம்மளும் அந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் பண்ணணும், இப்படிப்பட்ட சமுதாயத்துல நம்ம இருக்கிறதுக்கே ஒரு நன்றி உணர்வோடவே இருக்கணும்னு வச்சுங்களேன். கடவுளுக்கு நன்றியே சொல்லலாம். அதே மாதிரி யாராவது ஏதாவது சின்ன விஷயம் பண்ணா கூட அவங்கள பாராட்டலாம். ஒரு அது வந்து அவங்களுடைய தினசரி கடமையாக கூட இருக்கலாம். இப்போ ஒரு வாட்ச்மேன் இருக்காரு, அவங்க வந்து நமக்காக தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாருன்னு வச்சுங்களேன். ஓ, thank you சொல்லலாம், வெரி குட்னு சொல்லலாம். அவங்க செய்யற கடமையை வந்து அடிக்கடிக்கு பாராட்டினோம்னா அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. நீங்க கூட ஒரு சின்ன கதையை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒருத்தர் வந்து ஒரு அலுவலகத்துல வேலை செய்யும் போது ஒவ்வொரு நாளும் போகும்போது அங்க இருக்க வாட்ச்மேனுக்கு குட் மார்னிங் சொல்லிட்டு போவாருங்களாம். திரும்பி வரும்போதும் குட் ஈவினிங் சொல்லிட்டு வருவாருங்களாம். அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் அவர் ஆஃபீஸ்ல கொஞ்சம் டயர்டாகி மயக்கமாகி விழுந்துட்டு இருக்காரு போல இருக்கு. அன்னைக்கு எல்லாரும் ஆஃபீஸை விட்டு கிளம்பிட்டாங்க. ஆனா இவர் வந்து மயக்கம் போட்டு விழுந்தது யாரும் கவனிக்கவே இல்லை. அதனால அந்த வாட்ச்மேன் வந்து ஆஃபீஸை பூட்டும் போது அவர் கண்டிப்பா கரெக்டாக ஞாபகம் வச்சிருந்தாராம். சார் இன்னைக்கு வந்து நம்மளுக்கு thank you சொல்லிட்டு தானே போவாரு, ஆனா இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெயிட் பண்ணியிருந்தாரு. எல்லாருமே போயிட்டாங்களேன்னு ஆஃபீஸை பூட்டாம ஆஃபீஸ் உள்ளார வந்து பார்த்துருக்காரு. வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் மயங்கி விழுந்திருக்காரு. அவரை கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. அதனால ஒரு சின்ன வார்த்தை தான், தேங்க்யூன்னு சொல்றதோ இல்லை வெரி குட் சொல்றதோ, இந்த மாதிரி சொல்லி சொல்லி பழகணும்னா எல்லாருக்குமே நம்மளுக்கு கூட ஒரு நல்ல உறவுல இருப்பாங்க. அதாவது நம்மளுக்கும் மற்றவங்களுக்குமான உறவு வந்து மிக நல்ல வகையில நல்ல உறுதியாகவும் இருக்கும், மேம்பாடும் அடையும். வேதாத்திரி மகரிஷி வந்து மொத்தம் 20 கருத்துக்களை சொல்லியிருக்கிறாரு உறவுகள் மேம்பட. இந்த எல்லாமே இந்த நம்ம சேனல்ல இருக்கு. இந்த பிளேலிஸ்ட் லிங்க்கும் இங்க இருக்கு, அதெல்லாம் செக் பண்ணி பாருங்க. இது உங்க நண்பர்களுக்கும் இதை பத்தி சொல்லுங்க. மனவளக்கலையில கற்றுத்தரக்கூடிய பல பயிற்சிகள் நம்ம வாழ்க்கைக்கு மிகவும் உறுதுணையாகவும் இருக்கும். அதனால இந்த மனவளக்கலை பயிற்சியும் கத்துக்குங்க. வேதாத்திரி மகரிஷியோட பயிற்சிகளை பத்தியும் கருத்துக்களை பத்தியும் நம்ம சேனல்ல நிறைய வீடியோ இருக்கு, அதையும் செக் பண்ணி பாருங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.